ஜோதிட அன்பருக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் சங்கர நாராயணனின் பணிவான வணக்கம். டிடிவி தினகரன் அவருடைய ஜாதகத்தை பற்றி, அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த கட்சி எந்த அளவுக்கு முன்னேறும் என்பது பற்றி ஒரு சின்ன காணொளி. இவர் பிறந்தது 13 டிசம்பர் 1963ஆம் ஆண்டு அதிகாலை 1:47. கன்னியா லக்னம், துலா ராசி, விசாகம் 1ஆம் பாதம். இவருடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் சந்திரன், 3ஆம் இடத்தில் சூரியன், 4ஆம் இடத்தில் செவ்வாய், சுக்கிரன், புதன், கேது, 5ஆம் இடத்தில் சனி, 7ஆம் இடத்தில் குரு, 10ஆம் இடத்தில் ராகு. இது இவருடைய ஜாதக கட்டம். இவருக்கு சந்திரன் விசாக 1ஆம் பாதத்திலையும், சூரிய பகவான் கேட்டை 4ஆம் பாதத்திலையும், செவ்வாய் பகவான் மூலம் 4ஆம் பாதத்திலையும், புதன் பகவான் பூராடம் 1ஆம் பாதத்திலையும், குரு பகவான் உத்திரட்டாதி 4ஆம் பாதத்திலையும், சுக்கிர பகவான் பூராடம் 3ஆம் பாதத்திலையும், சனி பகவான் அவிட்டம் 1ஆம் பாதத்திலையும், ராகு பகவான் திருவாதிரை 4ஆம் பாதத்திலும், கேது பகவான் பூராடம் 2ஆம் பாதத்திலும் அமைந்துள்ளன. இவர் பிறந்தது குரு மகாதசை பிறந்தார், 14 ஆண்டுகள். அதுக்கப்புறம் சனி மகாதிசை, அதுக்கப்புறம் புதன் மகாதிசை, அதுக்கப்புறம் கேது மகாதசைன்னு ஒரு 7 வருஷம் ஓடிச்சு. அது சிறப்பான திசை இல்லை. இப்போ அவருக்கு நடக்கிற திசை சுக்கிர தசை. சுக்கிர தசையில் சுய புத்தி ஓடிக்கிட்டு இருந்தேன். 2024ஆம் ஆண்டுக்கு அப்புறம் இவருக்கு சூரிய புத்தின்னு ஒரு புத்தி ஸ்டார்ட் ஆகும். சூரியன் தசாநாதனுக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கனால இவருக்கு சுக்கிர தசையில சூரிய புத்தி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் 2024ஆம் ஆண்டு அப்புறம். இப்போ சுய புத்தி ஓடிட்டனால 2024ஆம் ஆண்டுக்கு அப்புறம் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் சிறப்பான மாற்றமாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த ஜாதக அடிப்படை பார்த்தீங்கன்னா அவருக்கு பூராடம் நட்சத்திரத்தில் அவருக்கு பூராடம் 3ஆம் பாதத்தில் சுக்கிரன், அது புஷ்கர நவாம்சத்தில் இருக்கனால நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஜாதகம் வந்து சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஜென்ரலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சுக்கிரன் நல்லா அமைஞ்சில் இருக்கு. 4ஆம் இடத்துல இருந்தால் கூட குரு வீட்டில் நட்பு வீடு தான், தப்பு கிடையாது. அதே பூராடம் 3ஆம் பாதத்தில் இருக்குது. நவாம்சத்தில் சுக்கிரன் துலாத்தில் அமைஞ்சிடணும், சுக்கிரன் வீட்டில் மூலத்திரிகோண வீடு சுக்கிரனுக்கு. அதனால இந்த சுக்கிர தசையில சுய புத்தி முடிஞ்சு நெக்ஸ்ட் சூரிய புத்தின்னு ஒரு புத்தி ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு வாழ்க்கையில. ஆனா இவர் தனி கட்சி ஆரம்பிச்சு பெரிய சாதிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை.
ஒன்று இவர் அண்ணா டிஎம்கேக்குள்ள சேரணும், இல்லைன்னா இவரும் அந்த கட்சி ஒரு எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா அந்த கட்சி வலிமை பெறும் என்பதுதான் ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கேன். தனியாக கட்சியை ஆரம்பித்து தமிழ்நாட்டை இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இவர் ஜாதகத்தில் கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக மீண்டும் அதிமுக எல்லாரும் ஒன்றாக சேர்வார் என்று நினைக்கிறேன். சசிகலா, தினகரன் மீண்டும் அவர்கள் இணைந்தார்கள்னா இந்த கட்சி மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு போகும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா அண்ணா அந்த ஒரு கட்சிக்கு வந்து மிக பருமான வாழ்க்கை வந்து ஒரு ஜாதியின் அடிப்படை எல்லா இடத்துலையும் இருக்கு. ஜாதி அடிப்படை தான் எல்லா கட்சியும் ஓடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. ஜாதி மதம் பார்த்தீங்கன்னா கட்சி ஓடிட்டு இருக்க தவிர தனி மனிதனோட ஒரு கட்சிக்கு எப்பவுமே எல்லா சமுதாயத்தோட ஓட்டும் கிடைக்கணும். ஸோ இவங்களுக்கு ஒரு பின்பலம் இருக்கு. ஏன்னா ஒரு தேவர் கம்யூனிட்டியோட சமுதாயத்தோட ஓட்டும் இருக்கு. 1% 2% ஓட்டு தோக்கக்கூடிய ஓட்டு கூட ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்கு. அதனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா இந்த கட்சி மிகப்பெரிய வலிமையை பெறும் என்பது சாத்தியக்கூறு. இவருக்கு சுக்கிர அரசியல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். 2024ஆம் ஆண்டிலிருந்து சிறப்பான ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை இவர் பயன்படுத்திக்கிட்டார்னா இவர் மிக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பார் என்பது சுக்கிரன் கண்டிப்பா அவருக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா புஷ்கர நாமத்துல இருக்கு, பூராட மூணாம் பாதத்துல இருக்கு. கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படும். அது இவர் எடுக்கிற முடிவை பொறுத்து இருக்கு. கண்டிப்பா வந்து இவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இவர் இப்ப எப்படி பயன்படுத்திக்கிறார் என்பதை பொறுத்த வரைக்கும். ஆனா தனி கட்சி வேலைக்கு ஆகாது. எப்பவுமே ஒரு தனி கட்சிங்கிறது ஒரு தனி மனிதன் வந்து திமுக என்பது வந்து அந்த காலத்திலிருந்து ஐவராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அதுக்கப்புறம் கலைஞர் வந்தாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் வந்திருக்காங்க. ஒரு எம்ஜிஆர் ஆரம்பிச்சிருக்காரு, எம்ஜிஆர் வந்தாரு, அப்புறம் ஜெயலலிதா அம்மா வந்தாங்க. இப்போ ஒரு கட்சி வந்து பாரம்பரியமாக இருக்க கட்சி தான் ஸ்ட்ராங்காக ஆகுங்க. புதுவாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஜெயிக்கிறது இனிமேல் கஷ்டம். அதனால இவங்க கட்சிக்குள்ளே இணைந்து கொண்டாங்கன்னா கட்சி மீண்டும் வலிமை பெறும் என்பது சாத்தியக்கூறு. ஆனால் கண்டிப்பாக வந்து இவங்கெல்லாம் மீண்டும் ஒன்றா இணைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கன. கண்டிப்பாக அதிமுக எல்லாரும் கூட்டணியாக மீண்டும் ஒன்றாக சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.